அடுத்ததாக ரியாத்திலிருந்து துராப்சா என்ற சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. சமூக வலைதளங்களில் பல சகோதரர்கள் இறப்பு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அதற்கு பதிலாக துவா என்ற பெயரில் எழுத்து வடிவில் பதிவு செய்கிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இந்த துவா வாயால் சொல்லாமல் எழுத்து வடிவில் எழுதப்பட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா, இது சரியானது தானா என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். பொதுவாக பல்வேறு விதமான பிரார்த்தனைகளை நாம் வாயால் மொழிந்து வருகிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கு என்று சொல்லி சில துவாக்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. சாப்பிடும் பொழுது, அதே நேரத்தில் சாப்பிட்டு முடித்த பின் என்று சொல்லி சில துவாக்களை, சந்தர்ப்ப துவாக்களை அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்தந்த துவாக்களை அந்தந்த சந்தர்ப்பங்களில் வாய்களால் நாம் மொழிந்து வருகிறோம். இப்படி மொழிந்து வரக்கூடிய வேளையில் சில துவாக்களை நாம் சமூக வலைதளங்களில் பதிவிடுகிறோமே, இப்படி பதிவிடுவது என்பது இது சரியானது தானா? நம்ம துவான்னு சொன்னால் வாயால் தானே சொல்லணும், வாயால் சொல்லாமல் நம்ம டெக்ஸ்டில் பதிவு பண்ணணும்னு சொன்னால் அது சரியா அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்குறாங்க. இதை நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது நம்ம பிரார்த்தனைகளை அந்தந்த சந்தர்ப்பங்களில் வாயால் தான் சொல்ல வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் சில துவாக்களை பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் அல்லது அதை பதிவு செய்யக்கூடிய வகையில் நாம் அதை எழுத்தாக்கம் செய்வது என்பது, எழுத்தில் கொண்டு வருவது என்பது எந்த விதத்திலும் தவறானதாக இருக்காது. நம்ம ஹதீஸ்களில் பார்க்கிறோம். புகாரியில் 7வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸு, அல்லாஹுடைய தூதரவர்கள் ஹெர்குலிஸ் மன்னருக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு கடிதத்தை அனுப்புகிறாங்க. இதுபோன்று ஏராளமான மன்னர்களுக்கு அல்லாஹுடைய தூதரவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி அல்லாஹுடைய தூதரவர்கள் கடிதம் அனுப்புகின்ற பொழுது தன்னுடைய எழுத்தாளரின் மூலம் அந்த கடிதத்தில் என்ன எழுத சொல்கிறாங்க, அதில் ஏராளமான விஷயங்கள் எழுத சொல்கிறாங்க. அதில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்ற இறைவனை புகழ்ந்து துவங்கி அதற்கு பிறகு ஏராளமான விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்படி அதில் குறிப்பிடுகின்ற பொழுது ஃபைதா ஃபிஹி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அதில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பதை துவக்கமாக சொல்லி அதில் சலாமுன் அலா மனித்தப அல் ஹுதா, நேர்வழியை பின்பற்றக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அமைதி புரிவானாக, சாந்தி புரிவானாக என்று சொல்லி ஒரு பிரார்த்தனையினுடைய வாசகம். இந்த வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கடிதத்தில் எழுதியிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு பிரார்த்தனையின் வாசகம் தானே. நேர்வழி பெற்றவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பது ஒரு பிரார்த்தனையின் வாசகமா இல்லையா? அப்போ இதை வந்து நம்முடைய துவாவில் மட்டும்தான் கேட்கணும், எழுத்துல எழுதக்கூடாதுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எழுதியிருப்பாங்களா? எழுதி இருக்கிறாங்களே. அப்போ இப்படி எழுதி இருக்கிறது என்பது சில துவாக்களை, பிரார்த்தனைகளை எடுத்து செல்லக்கூடிய வகையில், அதை நாம் பதிவிடக்கூடிய வகையில், அதை எழுத்தாக்கங்களாக நாம் கொண்டு வருவோம் என்று சொன்னால் அது எந்த விதத்திலுமே தவறானதாக இருக்காது. அப்போ அந்த அடிப்படையில் தான் சமூக வலைதளங்களில் ஒருடைய இறப்பு செய்தி கிடைத்து விட்டால் அவர் இன்னார் இறந்து விட்டார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று பதிவிடுவது என்பது அந்த துவாவை மற்றவர்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய வகையில், ஒரு பதிவாக நாம் ஆக்குகின்ற பொழுது அது எந்த விதத்திலும் குற்றமாகாது. அதை பார்க்கக்கூடிய சகோதரர்களும் கூட இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிக்கொண்டு அதை டெக்ஸ்டில் டைப் பண்ணி கமெண்டாக போடுறாங்கன்னா அது தப்பு கிடையாது. போட்டுத்தான் ஆகணும்னு சொன்னாதான் தப்பு. அது அல்லாமல் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு அதை அவங்க வந்து கமாண்ட் போடாமல் விட்டாலும் சரி, அல்லது அதை ஒரு பதிவு செய்கிற விதமாக அதை அவங்க பதிவு செய்தாலும் சரி, அது மார்க் அடிப்படையில் எந்த விதமான குற்றமும் ஆகாது என்பதைத்தான் பார்க்கிறோம். அதே நேரத்தில் சில சந்தர்ப்பங்களில் சொல்லக்கூடிய பிரார்த்தனைகள் என்று அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுபோன்ற அந்த சந்தர்ப்பங்களில் பதிவிடக்கூடிய நிலை என்பது வராது. இந்த சந்தர்ப்பத்தில் இதை சொல்லித்தான் ஆகணுங்கிற நிலைகள் இருக்கிறது. அந்த நேரத்தில் போயிட்டு நான் பதிவிட போகிறேன், டெக்ஸ்ட் மூலியமாக நான் துவாவா சொல்ல போகிறேன்னு வந்துடக்கூடாது. உதாரணத்திற்கு சாப்பிடும்போது அல்லாஹ்வுடைய தூதரவங்க பிஸ்மில்லா சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஆள் ஃபோன் எடுத்துட்டு நான் சாப்பிட போகிறேங்கிறதுனால ஃபோனில் பிஸ்மில்லான்னு டைப் பண்ணிட்டா பிஸ்மில்லா சொன்னதாயிருமா? அப்போ அப்படி கிடையாது. அந்த சந்தர்ப்பத்தில் நாம் சொல்ல வேண்டிய பிரார்த்தனைகளை வாயால் மொழிந்து தான் அதை நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் சில பிரார்த்தனைகளை நாம் பதிவிடுவதற்காக வேண்டி, மற்றவர்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக வேண்டி, மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி நாம் பதிவிடுவோம் என்று சொன்னால் அது எந்த விதமான குற்றமும் ஆகாது என்பதைத்தான் நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இந்த செயல் பிற மன்னர்களுக்காக வேண்டி கடிதம் எழுதுகின்ற பொழுது சலாமுன் அலா மனித்தபல் ஹுதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுதிய இந்த பிரார்த்தனையின் வாசகங்கள் எல்லாம் இதைத்தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. என்ற அடிப்படையில் இது போன்ற சமூக வலைதளங்களில் பிறருக்கு எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி பதிவிடக்கூடிய இது போன்ற வாசகங்கள், இது போன்ற பிரார்த்தனையின் வார்த்தைகளில் எந்த விதமான தவறும் கிடையாது. தாராளமாக பதிவிட்டுக் கொள்ளலாம் என்பதை இதற்குண்டான பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம்.